ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் பசி. ஒரு ஊரில் ஒரு அம்மாவும் குட்டி பாப்பா, அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டில் வண்டி இல்லை, ஆட்டோ பிடிச்சி போக காசு இல்லை, அந்த ரோட்டில் பஸ்ஸும் வராது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் நடந்தே போய் தினமும் அவங்க அம்மா விட்டுக்கிட்டே போவாங்க. ஒரு நாள் அதே போல் நல்லா படிக்கணும், நல்லா படித்து பெரிய ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே போவாங்க. ஒரு நாள் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து அந்த இப்போது போனாங்களே, இப்போ ஒரு பையனை கூப்பிட்டுட்டு அந்த அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த அம்மா, அம்மா ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் காசு தாம்மான்னு. இவங்களும் ஒரு 50 ரூபா எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க அதை வாங்கிட்டு போய் சேர்த்து வச்சுருக்காங்க. இவங்க மறுபடியும் பாப்பாவை கூட்டிகிட்டு நடந்து போகும்போது ஸ்கூல் வந்துச்சு. மறுபடியும் அதை விட்டுட்டு மறுபடியும் நடந்து வந்திருக்காங்க. மறுபடியும் சாயந்தரம் போய் பிக்கப் பண்ணிட்டு வரும்போது, என்னம்மா நல்லா படிச்சியா, மிஸ்ஸுக்கு சொல்கிறத கேட்டியா, பேச சமத்து புள்ளியாண்டியா அப்படிலாம் கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் வந்தேன்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் காலையில் ஒரு அம்மா வந்து காசு கேட்டாங்க பார்த்தீங்களா, அதே அம்மா வந்து, அம்மா கொஞ்சம் பசிக்குது காசு தாம்மான்னு கேட்டிருக்காங்க. என்கிட்ட பரிசு இல்லைப்பா, நான் இருந்தால் உன்கிட்ட கொடுத்துருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, ஏம்மா நீ புள்ளியை கூட்டிட்டு ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ண வரைய ஒரு பரிசு எடுத்துட்டு வர மாட்டியா நீனு அப்படின்னு பிடிச்சி திட்டிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா நான் வந்து பரிசு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அந்த குட்டி பாப்பா இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து அந்த அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா இந்த ஆண்டிக்கு நம்ம காலையில் தானே சாப்பாடு காசு கொடுத்தோம், மறுபடியும் ஏன் வந்து கேட்குறாங்கன்னு. இல்லைம்மா அவங்களுக்கு பசியாக இருக்குது அதனால தான் அப்படின்ட்டு இருக்காங்க. இவங்க கேட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்கிறாங்க, அம்மா நீ பொய் சொல்லாதம்மா, நான் காலையிலேருந்து சாப்பிடலம்மா, கொஞ்சம் காசு தாம்மா சாப்பிட அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறுபடியும் இந்த பையன் கேட்டிருக்கான், அம்மா, ஏம்மா இவங்க மட்டும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை பொய் சொல்கிறவங்க சொல்லிட்டு, இவங்க தான் காலையில் 50 ரூபாய் கேட்டு என்ன பண்ணுவாங்க அப்போது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைம்மா, அவங்க சாப்பிடாதனால தான் இப்படி கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவும் திட்டிக்கிட்டே போயிட்டாங்க. அப்போதைக்கு இந்த பாப்பா கேட்டிருக்கு, அவங்க சாப்பிடாம என்ன பண்ணுவாங்க? இல்லை பாப்பா, அவங்க சாப்பிட மாட்டாங்க, இப்போதான் எனக்கே புரியுது. அவங்க கொண்டு போய் காசை சேர்த்து வச்சு ஒரு நாள் பெரிய கடையில் போய் நிறைய சாப்பிடுவாங்க. அதனால் இனிமேல் இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம பிச்சையே போடக்கூடாது, நானும் பிச்சை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, யாராவது உங்ககிட்ட சாப்பாடு வேணுமா காசு தாங்கன்னு கேட்டா நீங்கள் காசு தரக்கூடாது. ஒரு நாளைக்கு வாங்கிட்டாங்க, சாப்பாடு கேட்டால் சாப்பாடு வாங்கிட்டாங்க, எதுக்கு காசு கொடுக்கணும்? இது அந்த ஏழை மக்களுக்கு தான். நீங்கள் எதுக்கு ஏமாத்துறீங்க முதல்ல? நீங்கள் உங்களுக்கு நிஜமாவே பசி இருந்துச்சுன்னா ஒரு நாலு இட்லி வாங்கிட்டாங்க, ஒரு சாப்பாடு வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாமே, எதுக்கு காசு? இனிமே இந்த வீடியோவை பார்த்ததுலேருந்து யாருமே யாருக்குமே பிச்சை போடக்கூடாது. அதை தவிர நீங்கள் 4 இட்லி வாங்கிட்டாங்க, அதை அவங்க கேட்கறத வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு பசி தானே சொல்கிறாங்க, சாப்பாடை வாங்கிட்டாங்க, ஏன் காசு கொடுக்குறீங்க? காசு அவங்க சாப்பிட போகிறாங்களா? இல்லை, சாப்பாடு தான் அவங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சாப்பாடை மட்டுமே உங்களுக்கு பிச்சை போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.